வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர்கள் வணக்கம். இந்த பதிவு பார்க்குற சபையர் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த திராவிடங்கள்னால தான் ஜனநாயகமே படுகொலியில் போயிடுச்சு. ஜனநாயகம்னா என்னென்னு தெரியல. காங்கிரஸ் சொல்லி வந்தானுங்க, அதுக்கேற்ற 67 வருஷமாக ஒன்றும் இல்லை. அதை மாதிரி வேண்ட யாரையாவது திட்டுறது இந்த மாதிரி ஒரு அறிவாக இருந்த இது கிடையாது. அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் சும்மா ஓட்டிக்க. அன்றைக்கி வந்து அந்த முகங்கள் வந்து கட்சி மீறி வளர்ந்துருந்தது. எடுத்துக்காட்டு கருணாநிதி மாதிரி. இப்போ அப்படி இல்லை, இப்போ எக்ஸ்போஸ் ஆகுது. ஆட்சி இருக்கிற வரைக்கும் தான். எப்படி என்ன ஆகும்னு தெரியாது. பத்தாவதுக்கு மோடி வந்தப்போ பல தூசி தட்ட சொல்லியிருக்காரு. பல அதிகாரிகள் கையில் டீட்டெயில்ஸ் இருக்குது. அப்போலையே இப்போ சினிமாவில் வந்து அந்த கொக்கைன் கலக்கிறதெல்லாம் பெரிய பெரிய நடிகர் வீட்டில் தான் கொக்கைன் கலக்கிறாங்க, இல்லை நிறையா பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரியும் நடிகர் இந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு. இதில் ஏதோ ஒன்றா காப்பாற்றுறது சினிமா துறை இருந்ததுனால உதயநிதி தான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்ருக்காங்க, காப்பாற்றப்படுறாங்க அப்படின்னு. ஸோ இந்த ட்ரக் மேட்ரு உங்களுக்கு தெரியும். அங்கேருந்து திமுக ஜாபர் சாதிக்கு அது உலகம் பூரா போயிட்டுருக்குது. அதில் வந்து மோடி வந்தப்புறம் அது ஃபஸ்ட்டு, ஏன்னா இளைஞர்கள் நலன் முக்கியம். அதில் பண்ணாரா அதை சுற்றி எத்தனை சினிமா நடிகர், இந்த திமுகவில் என்னென்ன பெரிய புள்ளிகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும். அதே மாதிரி தான் கெஜ்ரிவால் கட்சி எப்படி போகுன்றது தெரியாது. ஏன்னா அங்கே ஒரு லேடியவே அடிச்சிருக்காங்க, பிஏ உட்பட. அது கேஸ் போக போகுது கெஜ்ரிவால் வீட்டிலேயே வச்சு. அது கெஜ்ரிவாலுக்கும் அந்த அம்மாவுக்கு எம்பிக்கு சம்மந்தமாக அது வேறு கதை. இப்படி அப்புறம் சிபு சோரன், அந்த வருஷத்தில் ஸ்டாலின் வரலாம். சார் வந்தனி விட போகிறதில்ல. இவங்க என்னடான்னா அவர் வராமல் இருக்கும், எப்படி வராமல் இருப்பார்? சாதாரண வரக்கூடியவர். ராமர் கோயில் கட்டியாச்சு, இந்துக்கள் ஓட்டு கன்சல்ட். இந்துக்களை பற்றி என்ன சொன்னேன்? நீ இங்கேயே ஓட்டு போய்ட்டு என்ன தான் தெரியும் தமிழகத்துலேயே. மக்கள் கனவு கான்ட்ராக்ட் 25 வருது 30 வருதுன்னு வந்தால் இன்னும் பிரயோஜனம் இல்லை. திருப்பி பஜ்ஜி சாப்பிட இன்னும் பிரயோஜனம் இல்லை. அதான் என்ன சொன்னாங்க, வந்தால் சாராயத்தை எடுத்துருவோம், அந்த இந்து கோயில் முன்னாடி உள்ள அந்த பெரியார் சம்மந்தப்பட்டதெல்லாம் இருக்காது, அறநிலைத்துறை இருக்காது, எல்லாம் சொல்கிறார். இப்படி நடக்கணும். நீ போய் இது தங்கத்தை உருக்கிறேன் அதை உருக்கிறேன் கோயில் தரம் அப்போனா மற்ற இது எடுக்கணும்ல, மற்ற இங்கே எதுக்கு எல்லாத்தையும் கை வச்சு இங்கேருந்தே எல்லாம் இது பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் அறநிலைத்துறைன்றதை எடுத்துட்டால் வேற எங்கே அப்படின்னா அந்த அறநிலைத்துறை ஃப்ரீயாக பெரிய பெரிய அந்தந்த ஊரில் ஆளுங்க நபர் கையில் இருக்கணும், அவங்க சம்மந்தமாக இருக்கணும், அதை கண்காணிக்கணும் அரசு தேவையாக இருந்தால். இப்படித்தான் இருக்கணும். சரி, இப்போது வேறு ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காரு நம்மளை. திமுக அரசின் நலன் மற்றும் சலுகைகள் விலை போகின்றன. திமுக ஆட்சியில் தமிழகத்தைப் போல ஒவ்வொரு அமைச்சரும் மாறி மாறி இலவச சுமை என்று இழிவுபடுத்தி உலகெங்கும் இல்லை, எங்கேயுமே கிடையாது இங்கே தவிர. பால், மின்சார கட்டணம், இதர அத்தியாவசிய பொருட்கள் விலை தாறுமாறாக உயர்ந்திருக்கு. முதல்ல இதெல்லாம் ஏறாது, மின்சாரம் மாதம் மாதம்னாங்க. அப்புறம் சொத்து வரி ஏற்ற மாட்டேன், எல்லாம் ஏற்றியாச்சு.
அப்போது இப்படி இப்படி கொடுக்குற மாதிரி 1000 ரூபா கொடுத்து அந்த பக்கம் கத்தையை எடுக்கிறானுங்க, இது கை தேர்ந்தவர்கள் திமுக அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் பேருந்து அப்படி தான் 6000 பேருந்து சாலையில் நிறுத்தப்பட்டதால் பயணிகள் சிறப்பு. சாலையில் இல்லை, 6000 பேருந்து அப்படி கட் பண்ணியிருக்கான்ற மாதிரி. மின்சார பேருந்து கொள்முதல் இல்லை, அது அப்படி அறிவிப்பாக நிற்கிது. மாபெரும் ஊழலை அம்பலப்படுத்தி தான் நிதியமைச்சர் 30,000 கோடி சொன்னார், தாத்தா கூட சம்பாதிக்கலாம், அவரை தூக்கிட்டாங்க. அவருக்கும் கொஞ்சம் ஃபினான்ஸ் பரவாயில்ல, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வச்சுருந்தார். ஆமாம், அந்த மாதிரி. அப்புறம் எங்கேயோ ஒரு பள்ளிக்கூடத்துக்கு கேரளாவில் போய் நிறுவனத்தில் வந்து கெல்ட்ரான் அப்படின்றத கொடுத்து அது மூலிமா ஏதாவது கமிஷன் கிடைக்குமா பார்க்குறது. இங்கே மத்திய அரசு இதில் கொடுத்தா மத்திய அரசு பங்கும் கிடைக்கும். எல்காட்டில் வாய்ப்பு கொடுக்கல. இந்த மாதிரி தொழில்நுட்பத்துறை அமைச்சர் விளக்கணும் அப்படிங்கிறது இது அது போக நிறைய எல்லாம் தெரியும், என்னென்ன பண்ணலை, என்ன சொன்ன வாக்குறுதி எல்லாம். என்ன சமூக நீதியின்பாங்க, வேங்க வேலை பற்றி இன்னும் வருஷக்கணக்காக போகுது. என்ன மற்றவங்களாம் பெயில் கிடைக்காம செந்தில் பாலாஜி பெயில் கிடைக்கும் இல்லை, ஜூலை 10 முடி தள்ளி போட்டாங்க. அசோக்குமார் கொண்டி கிடைக்கணும், அதுக்குள்ளே ஆட்சி இருக்கா? சில பேர் சொல்கிறாங்க அடுத்த வருஷம் ஜூலை மூடி இருக்குமா? இந்த மாதிரி ட்ரக்கு கேஸ் ஆனதுக்கு தெரியல. எந்த ஏக்நாத் ஷிண்டே உள்ளேருந்து கிளம்புவோம் அப்படின்னு தெரியாது திமுகலேருந்து. அப்புறம் தான் இவங்களாம் ஆட்சி 26க்கு மேலே 25 கலைக்கிறது. ஸோ இப்படிலாம் இருக்குது. ரிசல்ட்டுக்கு அப்புறம் பல விதமான ஜங்கு ஏற்படும் திராவிடங்கள், ரெண்டு திராவிடத்துக்கும். அது வந்து யார் யார் உள்ள வர இப்போவே சொல்லிட்டு இருக்கான். நம்ம என்ன இப்போ போய் சீட்டு கேட்காது, 70 வருஷமாக விட்டுட்டு தொங்கிட்டு யார் மேலே ஏறி உட்காந்துட்டு இப்போ போய் ஞானோதயம் வந்த மாதிரி அப்படி தனியாக வந்துட முடியுமா? அண்ணாமலை வர்ற அப்படின்னா பிஜேபியில் அது வேறு கதை. ஆட்சியில் இருக்குது, இன்னும் இருக்க போகுது பிஜேபி. நீ என்ன பண்ண முடியும்? எங்கேயுமே ஆட்சி இல்லை, இருக்கிற மாநில ஆட்சி இருக்குமானே தெரில. இதில் இனி போய் எங்கே நீ தமிழகத்தில் கம்பி கட்டுறது? காங்கிரஸ் முற்றிலும் தொடச்சி எரிச்சாச்சு இந்தியா முழுக்க. நீ இப்போ போய் எங்கே பண்ணுவ? ஸோ திமுகவின் அடிவருடி தான் காங்கிரஸ் இங்கே. அது இல்லாமல் எப்படி என்ன பண்ணுவ? பார்ப்போம். நன்றி.